திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அடியேன் எதை பற்றி பேசலாம்னு நினைக்கோம்னா, அதாவது இயற்கை எப்போதுமே மனிதர்களுக்கு நன்மை தாங்க செய்யும். மனிதர்களுக்குன்னு கிடையாது, உயிரினங்கள் அனைத்திற்கும். அதாவது மரத்திலிருந்து புழு, பூச்சி, பொடுகு, மனிதன், மிருகம் எல்லாத்துக்குமே இயற்கை நன்மையை மட்டுமே செய்யும். நம்மளுடைய கடமையை நம்ம சரிவர செஞ்சோம்னு சொன்னால் இயற்கை அதனுடைய வேலையை சரியாக செய்யுங்க. முக்கியம் என்னென்னா நம்ம கடமையை நம்ம கரெக்டாக செய்யணும். அப்போது எல்லாம் நல்லாவே நடக்கும். நம்ம ஏற்க மாறா ஏதாவது செஞ்சோன்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன ஆகும், இயற்கையும் அதனுடைய நிலைப்பாட்டிலேருந்து மாறி தான் நடக்கும். அது கரெக்டாக நடக்கும், நமக்கு அப்படி தோணும், ஆனால் உண்மை அதுதான் உண்மை. அதே சமயத்தில் வந்து ஒவ்வொரு மனிதர்களும் நம்மளுடைய மனசு சொல்கிறத கேட்டு நடந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது கரெக்டாக இருக்குங்க. மனசு சொல்கிறத பெரும்பாலும் நம்ம கேட்கவே மாட்டோம். எப்படின்னா, நம்ம கூடவே இப்போ வேற எங்கேயும் போக வேண்டாங்க, நம்ம அடியாருக்குள்ளே எடுத்துக்கிடுவோம். நம்ம கூட்டத்திலே ஒரு அம்மா இருப்பாங்க. ஒரு அந்த பார்க்கும்போதும் பேசும்போதே ஒரு வித்தியாசம் தெரியும். அப்போ நம்ம மனசு சொல்லும், இந்த அம்மா கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, பார்த்து பேசு அப்படின்னு சொல்லும். ஆனால் நம்ம கேட்போம், கேட்க மாட்டோம். அது பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும், நம்ம கேட்கவே மாட்டோம். மறுபடியும் ஒரு நாள் சொல்லும், அப்பவும் நம்ம கேட்க மாட்டோம். நமக்கு அந்த பேச்சு தான் பிடிச்சி நம்ம போய்கிட்டே இருப்போம். அப்புறம் மனசு ஒரு கட்டத்தில் சொல்லிடும், சரி சொன்னால் நீ கேட்க மாட்ட, பட்டு அழுந்துனா தான் திருந்துவேன்னு சொல்லி நம்ம அப்படியே விட்டுடும். அதுதான் பிரச்சனை. அதே மாதிரி இன்னொன்று சொல்லும், அதாவது சொல்லுவாங்களா, ஹனி வேர்ட்ஸ் அப்படி சொல்லுவாங்க. அதாவது இனிக்க இனிக்க பேசுகிறவங்கெல்லாம் நம்பாத, மனசு சொல்லும். நமக்கு சொல்லுவாங்க பக்கத்தில் வந்து, அம்மா நீங்கள் தான் எல்லாமேம்மா, நீங்கள் திருநீர் விட்டீங்க எனக்கு ச எல்லாம் சரியாக போச்சும்மா. ஐயோ அப்படி சொல்லாதம்மா, சுவாமியோட கருணை, நான் ஒன்றும் கிடையாதும்மா, சாமி தான் செய்தார். இல்லைம்மா நீங்கள் சொன்னால் சரிதாம்மா அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இனிக்க இனிக்க பேச வைக்கிட்டு இருக்கும்போதே அவர் சொல்லுவார் உள்ளேருந்து, இனிக்க இனிக்க பேசுகிறவங்கள நம்பாத, அதாவது சண்டை போடுறவங்கள கூட நம்பிடலாம், இந்த மாதிரி பேசுகிறவங்கள நம்பாதன்னு மனசு சொல்லும். ஆனால் நம்ம கேட்போம், நமக்கு அது பிடிக்கும், அது இயற்கை. இந்த மாதிரி சொல்லவும் ஆஹா நம்மளை பெருமையாக சொல்கிறாங்களே, நம்ம சூப்பரோ அப்படின்லாம் தோணும். அப்படிலாம் தோணிடுச்சுனாலே அப்படியே அப்போவே நமக்கு சாப்டர் க்ளோஸுன்னு. ஆமாங்க. அப்போ அந்த மனசு சொல்கிறத கேட்கணும். இவங்ககிட்டலாம் ஜாக்கிரதையாயிரு, இவங்ககிட்டலாம் ஜாக்கிரதையாயிருன்னு சொல்லும்போது, ஓ சரி ஜாக்கிரதையாக இருந்துக்கிடுதேன் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா நமக்கு போகிற பாதை நல்லதாகவே இருக்கும், பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக போகலாம். இங்கே சொல்கிறத கேட்காம போனோம்னா அதில் பட்டு நொந்து நூலாகி அதனால் ஏற்பட்ட இன்பம் துன்பத்தெல்லாம் சுவைச்சி அதுக்கப்புறம் அடாடா அன்னைக்கே நான் எனக்கு தோணுச்சு, ஆனால் நான் தான் கேட்காம போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். இதுதாங்க இயற்கை. அதாவது இதை எப்படி நான் சொல்கிறேன்னா, அடியனுடைய அனுபவத்தில் சொல்கிறேங்க. ஏன்னா அடியன் வந்து இப்போ திருவாசகம் முற்றோதல் செய்துக்கிட்டு இருக்கோம். அந்த முற்றோதலுக்கு கிட்டத்தட்ட நம்ம குரூப்லையே பார்த்தீங்கன்னா நூறு முப்பது பேருக்கு மேலே இருக்காங்க. ஆனால் ஃபோன் பண்ணி சொல்லி வாங்க வாங்கன்னு சொன்னாலும் அவங்க வரமாட்டாங்க. அது நம்ம நிறைய அதை சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். திருவருள் அதை பற்றி ஒன்றும் இல்லை. இந்த தடவை போன மாதம் முற்றோதல் நடத்தினாங்க. நடத்தும் போது ஏழு மணிக்கு முற்றோதல், ஏழு மணி ஆயிடுச்சு. அப்போ வரைக்கும் யாருமே வரல. அப்போ அங்கு இறைவனுக்கு திருமேனி தீண்டி திருவருள் செய்கிற ஐயா கூட சொல்வார், என்னம்மா யாருமே வரல, நீங்கள் மட்டும் இருக்கீங்களே அப்படிங்கும்போது எனக்கும் தோணுச்சு, அடடா ஒருத்தருமே வரலையே, நம்ம மட்டும் உட்கார்ந்துருக்கமே, எப்படி திருவாசகம் முற்றும் போதுவது, ம் எப்படி இருக்கிறது அப்படின்னு நினச்சி உட்கார்ந்தேன். அப்போ என் மனசு சொன்னுச்சுங்க, என் மனசு பேசுனது எனக்கு கேட்டுச்சு. உண்மையாவே இறைவனை முழுமுதலா நினைச்சிட்டு எது மேலேயும் சிந்தனை இல்லாது, எம் பெருமானே என் ஈசனே எது மீதும் எனக்கு பற்று இல்லை, உன்னை மட்டுமே சிந்திக்கிறேன்னு எந்த நேரத்துல நம்ம நினைச்சு உட்கார்ந்தோமோ அப்போ நம்ம மனசு பேசுறது நமக்கு கேட்கும். என் மனசு சொன்னுச்சுங்க. டக்குன்னு எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு தெரியுமா? ராஜராஜ சோழன் தான் ஞாபகம் வந்துச்சு. ஏன் ராஜராஜ சோழன் ஞாபகம் வந்துச்சு? ஆஹ் அந்த முழு கதையை நம்ம சொல்ல வேண்டாம். திருமுறையை க தேடி எடுக்க போகும்போது அவங்க திரும்பி நாலு பேர் திருமேனியை கொண்டு வான்னு அந்தணர்கள் சொன்னாங்க இல்லையா? அந்தணர்கள் நாலு நாலு பேரை கூட்டுவான்னு சொன்னாங்க. அப்ப இவர் திருமேனியை கொண்டு போய் வைக்கும்போது திருமேனியை நாங்க கேட்கல, நால்வர் வந்தாதான் கதவை திறப்போம்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ ராஜராஜ சோழன் என்ன சொன்னான்? அந்தணர்களை பார்த்து, தீட்சிதர்களே, நீங்கள் தினந்தோறும் வணங்கக்கூடிய அந்த அம்பலவாணன் சிலையா உயிரா என்று தானே கேட்டான். அப்போ அந்த சி அவர் அந்த திருமேனி உயிராக இருந்தால் இந்த நால்வரும் உயிர், அந்த திருமேனி சிலையாக இருந்தால் இந்த நால்வரும் சிலை அப்படின்னு சொன்னான். அப்போ மறுபடியும் என்ன சொல்றான்? நீங்க தினமும் என்ன செய்றீங்க? மந்திரங்களை சொல்றீங்க, திருமுறைகளை பாடுறீங்கன்னு அவருக்கு காது கேட்குதுன்னு தானே பாடுறீங்க. இந்த தினமும் அவருக்கு பிரசாதம் படைக்கிறீங்கன்னா சாப்பிட்றாருன்னு தானே படைக்கிறீங்க. தினமும் மாலைகள் சூடுறீங்கன்னா அவர் உயிரோடு இருக்கிறாருன்னு நினைச்சு தானே சூடுறீங்க. அப்போ அவர் அப்படி இருக்கும்போது இவங்க மட்டும் எப்படிங்க திருமேனியா இருக்க முடியும்? இவர்களும் உயிரோடு தானே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லவும்னே அந்தணர்களுக்கு மறுபடியும் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நாம் அதை திருமேனியாக நினைத்தால் திருமேனி, சிலையாக நினைத்தால் சிலை, அவ்வளவுதான். உடனே அவர்கள் வந்து சாவியை கொடுத்து திருமுறை எடுக்க சொல்லிட்டாங்க. எனக்கு சட்டுன்னு ஞாபகம் வந்தது அப்போ அதுதான். அப்போதான் எனக்கு தோணுச்சு, நம் இறைவன் நம் ஏகாம்பரநாத மகேஸ்வரர் இருக்கின்றார், அவர் என்ன சிலையா? அவர் உயிரோடு இருக்கின்றார். உயிர் ஓட்டமாக உருவமாக நம்ம பாடுறத, நம்மெல்லாம் என்ன பெரிய பி சுசீலா மாதிரி அங்கே பாட போகிறோம்? ம் இல்லை ஜவுக்கா, நம்ம இப்போ பெரிய பெரிய பாடகிகள் நிறைய பேர் இருக்காங்க, எத்தனையோ பாட, அப்படியா நம்ம பாட போகிறோம்? நம்ம ஏதோ காக்கா குருவி மாதிரி கத்துறோம். இந்த கத்துறத கூட என் பிள்ளைங்க பாடுறதுன்னு இன்பமாக கேட்கறதுக்கு அந்த இறைவன் காத்திருக்கிறானே. இறைவன் இருக்கிறான், ஏலவார் குழலி அம்மையார் இருக்கிறார், நால்வர் இருக்கிறாங்க, இருபத்தி ஏழு சித்தர்கள் இருக்கிறார்கள், பைரவர் இருக்கிறார், நவகிரகங்கள் இருக்கிறது. இத்தனை பேர் இருக்கும் போது நான் ஏன் யாருமே இல்லைன்னு நினைக்கணும்? இத்தனை பேரும் நான் பாடுற பாட்டை கேட்கறதுக்கு தயாரா இருக்கும்போது நான் தனியா இருக்கேன், நான் யோசிக்கலாமா அப்படின்னு நான் யோசிக்கல. என்னோட ஆன்மா என்கிட்ட சொன்னுச்சிங்க, கண்டிப்பா சொன்னுச்சுங்க. யோசிச்சது அப்படித்தான். இல்லைன்னா அங்க தனியா உட்கார்ந்து நம்ம பாடுறதுக்கெல்லாம் முடியாது. அப்ப தோணும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த ஒரு ப கிட்டத்தட்ட பதினோரு மணிக்கு மேல வரைக்குங்க தனியாக உட்காந்து திருவாசகம் முற்றோதல் நான் மட்டும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு உண்மையாகவே இன்பமாக இருந்ததுங்க. ஒவ்வொரு பாடலையும் உணர்ந்து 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 தாங்க பாடினேன். அப்போ பதினோரு மணிக்கு மேலே ஒரு அடியார் ஐயா எங்களுக்கு தேநீர் வாங்கி கொடுப்பார். அவர் வந்தார். பா என்னை பார்த்ததும் அவருக்கு ரொம்ப வருத்தம். ஐயோ அம்மா தனியாக உட்காந்துருக்கியம்மா, யாருமே வரலையாம்மா, இன்னைக்கு அமாவாசை எல்லாரும் வீட்டில் படைக்கிறதுனால வராமல் இருக்காங்க, வருத்தப்படாதம்மா. ஐயா எனக்கு ஒரு வருத்தமும் இல்லை, நீங்கள் நான் இப்போ உட்காந்துருக்கோம், ரெண்டு டீ வாங்கிட்டு வாங்க நம்ம குடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ரொம்ப வருத்தப்பட்டு டீ வாங்க போனார். அதுங்களையும் இறைவன் கருணையினால ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. ரெண்டு மூணு பேர் இருந்து திருவாசகம் முற்றோதலும் ப செய்து முடித்தோம். அது ஒரு கதை. ஏன் இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஆன்மா வந்து நமக்கு சரியான பாதையை காட்டுங்க, பேசுங்க. இதை செய்யாத, இதை செய், இதை சொல்லாத, இதை சொல்லு, இதை பார்க்காத, இதை பாரு, எல்லாம் சொல்லுங்க. அந்த ஆன்மா சொல்றதை நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நல்லாவே இருப்போம், நல்வழியிலே போவோம். அதை நம்ம கேட்காததுனால தான் எங்கேயாவது போய் சிக்கல்ல போய் மாட்டிக்கிறோம். ஆனால் அன்னைக்கு என்னோட ஆன்மா பேசுறத நான் கேட்டதுனால அந்த முற்றோதல்ங்கிறதுல எனக்கு வருத்தமே இல்லைங்க. ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. என் பெருமான் கூடயே இருந்து கேட்டார், இந்த சித்தர்கள் கேட்டார்கள். அடியேனையும் நான் இந்த ஏதோ நம்ம நல்லாலாம் பாட்டேன்னு நான் சொல்லவும் மாட்டேங்க. ஏதோ இது கத்துறதையும் திருமேனி கேட்டுதே, என் பெருமான் கேட்டாரே, இத்தனை திருமேனிகள் இருந்து கேட்டுதேன்னு என் அடியனுக்கு ஒரு சந்தோஷம். அதனால எல்லாரும் உண்மையாவே அவரவர் மற்றவங்க பேசுறதை கேட்காதீங்க. அவங்கவுங்க ஆன்மா அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி பேசும். நமக்கு ஒரு விஷயம் செய்ய போகும்போது இங்கே என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க, எல்லாம் சரியா இருக்கும். சரிங்களா? அதே சமயத்துல இயற்கை நமக்கு எப்போதுமே நல்லது தாங்க செய்யும். இதை சொன்னா ஒரு அம்மா இருந்துட்டு என்னதான் இயற்கை செய்யும்னா இயற்கை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நம்ம அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இயற்கை சூரியன், சந்திரன், காற்று, ஆடி மாதம் காத்தடிக்கும்பாங்க. அந்த மாதிரி இயற்கையவே வழிபட்ட மக்கள் நிறைய இருக்காங்க. இயற்கை தான் இறைவன், ஐம்பூதங்கள் இறைவன் தானேங்க. அதாவது சொல்லுவாங்க, சுவாமி என்னெல்லாம் நமக்கு கொடுத்தாரு? உயிர் கொடுத்தாரு, கருவி கொடுத்தாரு. இந்த எதுக்கு கொடுத்தாரு? இந்த உயிர் அவர் கொடுக்கல, அதாவது உடல் கொடுத்தார். இந்த உயிர் வந்து உய்வடைகிறதுக்காக உடல் கொடுத்தாரு, கருவி கொடுத்தாரு, உலகம் கொடுத்தாரு, உலகத்தில் நம்ம அனுபவிக்கிறதுக்கான போக பொருட்கள் கொடுத்தாரு. இந்த நாளையும் கொடுத்து நல்லா இருந்து என்ன பண்ணு, இந்த உயிருக்கு வீடு பேற்றை அடையிறதுக்கான நல்வினைகளை செஞ்சு நல்லபடியாக வந்து சேருமா, வினைகளெல்லாம் கழிச்சிட்டு வாங்கன்னு நம்மளை அனுப்பி வச்சாரு. ஆனால் இந்த உடம்பை வந்து சாதனமாக தான் கொடுத்தாரு. எதுக்கு? இந்த உயிர் உய்வடைவதற்கு ஒரு கருவியாக தான் கொடுத்தாரே ஒழிய, நம்ம என்ன பண்றோம்னா அந்த உயிருக்கு என்ன போய் சேர்றதுக்கு செய்ய வேண்டிய வேலைகளெல்லாம் செய்யாம இந்த உடம்புக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது எப்படின்னா, இப்போ ஒரு அருவாள் இருக்குன்னா அதை ஒரு மரம் வெட்டுறதுக்கோ விறகு வெட்டுறதுக்கோ உபயோகப்படுத்தணும். அந்த அந்த அருவாளை டெய்லி துடைக்கிறது, எண்ணெய் போடுறது, நல்லா சுற்றி பத்திரமா வைக்க வேண்டியது. அப்படி வச்சு அதை என்னங்க பண்ணுறது? அது அழகாக பளபளன்னு தானே இருக்கும். அது மாதிரிதாங்க நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த உடம்பை அழகுபடுத்துறதுலையே நம்ம அந்த ஆயுசு முடிஞ்சு போகுதுங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே போனாலே ஒரே சாம்பிராணி வாசனை வரும், பத்தி வாசனை வரும், சூடன் வாசனை வரும். அந்த பூஜை ரூமே இருக்காது. இப்போ தான் நிறைய எல்லார் வீட்லேயும் பூஜை ரூம் கட்டுறாங்க. அப்போம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கும், ஒரு விளக்கு வச்சுருப்பாங்க, அங்கே தான் இருக்கும். ஆனாலும் அந்த வாசனைகள் அப்படி இருக்கும். இப்போ நூற்றுல ஒரு வீட்டில் வேணால் அந்த வாசனை வருதுங்க. மற்ற வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா என்னென்னமோ வாசனை வருது. இப்போல்லாம் விதவிதமாக வாசனை திரவியங்கள், என்னமோ உடம்புக்கு போடுறதுங்காங்க, மூஞ்சிக்கு போடுறதுங்காங்க, தலைக்கு போடுறதுங்காங்க, பர்ஃப்யூம்ங்காங்க, ஸ்ப்ரேங்காங்க, அதுங்காங்க. வீட்டை திறந்தோன்னே கமகம். ஆனால் மணக்குது, மயக்குது. மணக்கத்தோடு சேர்த்து என்ன செய்யுது? மயக்குது. மயக்கத்திலிருந்து தெளிவடையணுங்கிறதுக்கு தான் இந்த உடம்பை கொடுத்து, உயிரை கொடு, இந்த உடம்பை கொடுத்து, உலகத்தை கொடுத்து, போக பொருட்களை கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சிருக்காரு. அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம புதுசாக ஒரு மயக்கத்தை உருவாக்கி அதுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோங்க. ஐயா, அது என்னத்தை சொல்றதுன்னே தெரியலைங்க. நான் அடியேன் வந்து ரொம்ப முதுமையும் கிடையாது, ரொம்ப இளமையும் கிடையாது, இடைப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். எழுபது எண்பதுகளுக்குள்ள இருக்கிறோம். அப்பெல்லாம் தலைக்கு தேய்ச்சி குளிக்க இத்தனை வகை ஷாம்புகள்லாம் கிடையாதுங்க. எங்கள் அம்மா எங்களுக்கு தெரிஞ்சு எப்படின்னா, அந்த கஞ்சி தண்ணி வடித்த தண்ணி இருக்கும் பாருங்க, அதை ஒரு பெரிய குண்டானில் பிடிச்சி ஒட்டக மார்க் சீயக்காய் தூள் அப்படின்னு இருக்கும். அதுலேருந்து நுரையே வராதுங்க. அதுவும் கவர் கூட இருக்காது, ஒரு பேப்பரில் இப்படி வச்சு இப்படி கட்டமாக கட்டி வச்சுருப்பாங்க. அது பிச்சா கூட அப்படி புகை மாதிரி வருங்க. அதை கொட்டி நல்லா கரைச்சி வச்சுருவாங்க. எங்கள் அக்கா, எங்கள் அண்ணன், நான், என் தம்பி, இத் எங்கள் அம்மா அதை கரைச்சதை வச்சு எங்கள் நாலு பேருக்கும் மூஞ்சி, காலு, கை எல்லாம் அதை தான் தேய்ப்பாங்க. எல்லாம் தேய்ச்சி குளிக்க வச்சுருவாங்க. மீதி இருக்க கொஞ்சத்தை வச்சு எங்கள் அம்மா குளிப்பாங்க. இப்படித்தான் அந்த காலத்தில் தெரிஞ்சதுலேருந்து இப்போ எப்படின்னா தலைக்கு ஒன்று போடுதாங்க, மூஞ்சிக்கு ஒன்று போடுதாங்க, உடம்புக்கு ஒன்று போடுதாங்க. ஆ விதவிதமாக எ என்னத்தை சொல்கிறது, இந்த உடம்பை அலங்கரிக்கிறதுக்கும் உடம்புக்கான வாசனை திரவியங்கள் போடுறதுக்குமே காலம் முடிஞ்சு போகுது. கடைசி காலத்தில் தோல் சுருங்கி போனதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதனால் இந்த உடம்பை கொடுத்தது உடம்பு ஆரோக்கியத்தை நம்ம பார்த்துக்கிடணுமே ஒழிய, அது அதாவது அதை அதை அலங்காரம் பண்ணுறதுக்கே பொழுதுகளை கழிக்கக்கூடாதுங்க. இன்னொரு கொடுமையான விஷயம்னா உதட்டு சாயம் ரொம்ப அநியாயங்க. அதெல்லாம் போடுறாங்க. அது எங்கன்னா பனிமூட்டம், அதாவது குளிர் பிரதேசங்கள்ல அதை பிரதேசங்கள்ல அதை போடுறாங்க. எதுக்காக போடுறாங்க? அதாவது நமக்கே இங்கே பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா உதடெல்லாம் வெடிச்சிரும். வெடிக்கும் போது நம்ம அம்மாக்கள் என்ன செய்வாங்க, தேங்காய் எண்ணெயை தொட்டு போடுவோம். அப்படி இல்லைன்னா இந்த தயிரில் ஓரமாக அப்படி அந்த காலத்தில் வெண்ணெய் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் வலிச்சு இப்படி போட்டோம்னா வலுவலுன்னு இருக்குங்க. அதைத்தான் நம்ம போட்டிருக்கோம்.
போட்டால் அந்த உதடு வந்து வெடிப்பு இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக. அவங்க குளிர் பிரதேசத்தில் உள்ளவங்க அதுக்காக அதை போட்டுக்கிட்டு போவாங்க. நல்லா அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த வெடிப்பு இல்லாமல் அவங்க பாதுகாத்துக்கிட்டாங்க அவங்க உதடை. நம்ம பிரதேசம் எப்படி, உச்சி வெயில் மண்டையை பொளக்குது, ஊத்தோ ஊத்துன்னு ஊற்றுது. இதில் நல்லா கொல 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 கொலன்னு போட்டுட்டு அதுவும் பத்தாமல் அந்த வேர்வை பட்டு அது பாதி இங்கே வடியுதுங்க. இது இங்கே வடியுது, அங்கே இங்கே வடியுது. என்ன ரொம்ப அநியாயம் பண்ணுதாங்கங்க. என்னத்தை சொல்கிறது, ஒன்றையும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் என்ன சொல்ல, இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா யாரையும் குறை சொல்லணுங்கிறதுக்காக இல்லை. நம்மளுடைய இறைவன் கொடுத்த இந்த நேரத்தையும் காலத்தையும் இந்த உடம்பை அலங்காரம் செய்வதற்காகவும் இந்த உடம்பை சரி பண்ணுறதுக்காகவுமே கழிச்சிட்டோம்னா, அப்போ அந்த க எதுக்காக நம்ம வந்தோங்கிறதையே மறந்துட்டோம்னா அந்த உயிர் அது பாட்டுக்கு உட்கார்ந்துருக்கு. எப்போதான் என்னைய பற்றி நீ கவனிப்ப, எப்பதான் எனக்கான வேலையை நீ செய்வ, நீ மேலே இருந்து வந்ததே எதுக்கு வந்த, எனக்கான உய்வடைகிறதுக்கு தானே வந்த, ஆனால் நீ இப்படி இருக்கியே, நீ என்ன பண்ணுவ, இப்படி தாங்க கேட்குது. அப்படிங்கும்போது ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. அதாவது நான் இப்போ என்ன சொல்ல வந்தேன், இயற்கை நமக்கு உதவும்னு நான் சொன்னேன் இல்லையா? இயற்கை உதவும் சொன்னால் அது எப்படி உதவும்? ஒரு அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அம்மா இயற்கை கண்டிப்பாக உதவுமா, எல்லா நேரத்திலையும் இயற்கையை தவிர யா யாருமே நமக்கு உதவ மாட்டாங்க. எப்படிதாம்மா சொல்ற, அது எப்படிம்மா இயற்கை உதவும்னு சொல்ற, ஒரு நல்லது கெட்டதுன்னா நம்ம சொந்த பந்தங்க உதவும், அடியார்கள் உதவுவாங்க, பழகுனவங்க உதவுவாங்க அப்படின்னாங்க. அப்போ அதுக்கு ஒரு சிறு கதை நான் சொன்னேன். என்னன்னா, ஒரு மான் குட்டிங்க, அது நிறை மாத கர்ப்பிணி மான். அந்த மான் வந்து புல்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அங்கே அது எப்படி இருக்குதுன்னா, ஒரு பெரிய வெட்ட வெளி இருக்குது. அந்த வெட்ட வெளியில ஒரு பெரிய வானுயர வளர்ந்த பெரிய மரம் ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்து போனீங்கன்னா காடு, பெரிய காடு இருக்குது. இந்த மான் வந்து இந்த மரத்துக்கு இந்த வெட்ட வெளியில மேய்ச்சல்ல இருக்குது. மேய்ச்சல்ல இருக்கும்போது இதனுடைய பின்னாடி ஒரு வேடன் நிற்கிறான். வேடன் வந்து இந்த மானை குறி வைக்கிறான். இது உணர்வு பூர்வமா அதை பார்த்துருச்சு. அதாவது இது முகம் முன்னாடி இருந்தாலும் இதுங்களுக்கு உணர்வு இருக்கும் இல்லையா, அந்த உணர்வு மூலியமா அது க பார்த்துட்டு கவனிச்சிருச்சு. ஆஹா, வேடன் நம்மளை குறி வைக்கிறானே, என்ன செய்வது, எப்படியாவது நம்ம என்ன செய்யணும், காட்டுக்குள்ள ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா நகர ஆரம்பிக்குது. நகர்ந்து அந்த மரத்துக்கு அடியில் சென்று காட்டை திரும்பி பார்க்கறது. அங்க பார்த்தா ஒரு புலி, பெரிய புலி என்ன செய்யுதுன்னா அந்த காட்டிலிருந்து வருது. இந்த இந்த மானோட வாசனையை பார்த்துட்டு இந்த மானை இரையை தேடிக்கிட்டு அந்த புலி வேற வருது. இதை பார்த்துச்சு, இந்த பக்கம் யார் வாரா, வேடன் குறி வைக்கிறான், இந்த பக்கம் என்ன வருது, புலி வருது, என்ன பண்றது, இந்த இப்படி போயிடலாம் அப்படின்னு பார்த்தா அடிக்கிற வெயில், உச்சி வெயில்ல காட்டுல வந்து தீப்பத்தி எரியுது. தீ எப்படி எரியுது, பத்தி எரியுது. ஆஹா, நம்ம என்ன பண்ண முடியாது, இங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது. ம் என்ன பண்ணலான்னு அதுக்கு ஒண்ணுமே புரியலை. என்ன பண்றதுன்னு யோசிக்குது. யோசிக்கிற நேரத்துல திடீர்னு ஒரு மின்னல் வெட்டுது, மின்னல் வெட்டுது, இடி இடிக்குது. அப்போ அதுக்கு ஒரு மனசுக்குள்ள படபடப்பா இருக்குது, கால் நடுங்குது, நிறைமாத கர்ப்பிணி, அதுக்கு குட்டி போடுறதுக்கான நேரம் நெருங்குது. அப்போ அது அமைதியா இருக்குது. ஒரு சில செகண்ட் அமைதியா இருந்துட்டு அது மனசு சொல்றதை கேட்குது. மனசு அப்படியே அமைதியா இருந்து கேட்கும்போது அது மனசு சொல்றது, நீ வந்து உனக்கு கொடுத்த கடமையை முதல் நன்றாக செய். உன் கடமை என்ன? உன் குட்டியை ஆரோக்கியமாக ஈனுவதுதான் உன்னுடைய கடமை இப்போது. அதனால உனக்குள்ள இருக்கிற அந்த உயிரை பத்திரமா வெளியில கொண்டு வர்றதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய். இயற்கை மற்றதை பார்த்துக்கொள்ளும். நீ இதை பத்தி யோசிக்காதே. இந்த உன்னை சுத்தி இருக்கிற ஆபத்துக்களை பத்தி யோசிக்காதே. உனக்குள் இருக்கும் உயிரை பத்திரமாக வெளியே கொண்டு வா அப்படின்னு மனசு சொல்லுது. மனசு சொல்றத சொன்னாலும் இதை சுத்தி சுத்தி பாக்குது. அப்புறம் ஒரு வழியா மனதை ஒருநிலைப்படுத்தி தன் மனம் சொல்வதையே நாம் கேட்போம் அப்படின்னு தன்னுடைய முழு கவனத்தையும் வேடனிடமோ புலியிடமோ காட்டிடமோ இடியிடமோ விடாமல் தன் முழு கவனத்தையும் தன் உடம்பு மீது வைத்து கொண்டு தன் குட்டியை எப்படி க ஆரோக்கியமாக ஈனுவது என்று அந்த குட்டியை ஒரு வழியாக ஈனுகிறது. குட்டி வெளி உலகத்தை பார்க்கின்றது. அப்போது அம்பு வைத்து கொண்டிருந்த வேடன் பார்க்கின்றான். ஆஹா, இது மான் குட்டி ஈனுகிறதே அப்படின்ட்டு இப்படி இந்த பக்கம் பார்க்க புலி வருது. அவனுக்குள்ள ஒரு நல்ல ஒரு குணம், நல்ல எண்ணம், ஒரு தாய்மை உணர்வு ஏற்படுது. குட்டி ஈனும் போது அது யாருக்குன்னா தோணும், ஒரு குட்டி போட்டுக்கிட்டு இருக்க மானை அடிக்கக்கூடிய அளவுக்கு அவன் மோசமானவனா இருப்பான். அவனுக்கு என்ன தோணுது, இந்த குட்டி போடுற வாசனை பார்த்து புலி வந்து எங்க மானை தின்றுமோன்னு பயந்து என்ன பண்ணான், மானுக்காக வைத்த அந்த குறியை என்ன செஞ்சான், புலியின் கிட்ட வச்சு புலி மேலே எரிஞ்சான். புலி மேலே எரியவும் என்ன செஞ்சுது, புலி வந்து வேடனை விரட்ட ஆரம்பிச்சு. வேடன் ஓடுறான். வேடனும் புலியும் அந்த இடத்த விட்டு நகண்டுட்டாங்க. இப்போ மானுக்கு இருந்த பிரச்சனை நாலு பிரச்சனை இருந்தது. அதுல வேடன் போயிட்டான், புலி போயிடுச்சு, அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்குவாங்க, ரெண்டு பிரச்சனை போயிடுச்சு. அதே சமயத்துல இடியும் மின்னலும் வந்துச்சு பாருங்க, மழை சோன்னு கொட்டுதுங்க. அந்த மழை கொட்டுறதுல காற்றுல எரிஞ்ச நெருப்பு அனைத்தும் அணைஞ்சு போச்சு. அப்போ இப்ப என்ன ஆச்சு, வேடன் போயாச்சு, புலி போயாச்சு, நெருப்பு போயாச்சு, மழை இடி மின்னல் போயாச்சு. இதுக்கு ஆரோக்கியமான குட்டி, தாயும் பிள்ளையும் சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்போ இங்க என்ன நடந்தது, அது தன்னுடைய குட்டியை ஈன வேண்டும் என்ற தன்னுடைய கடமையை கரெக்டாக செய்ததினால், தன் கடமையில் இருந்து அது வலுவாது இருந்ததனால் அந்த இயற்கையானது இதற்கு சாதகமாக அமைந்தது. இயற்கை நன்மையை செய்தது. இயற்கை எப்போதும் நன்மையை செய்யும். அந்த இயற்கை தான் இறைவன். இயற்கை எப்போதும் நமக்கு தீங்கு இழைக்காது. இதுக்கு என்னன்னா, நம்மளுடைய கடமையை சரிவர நாம் செய்து கொண்டே இருந்தால் எது வந்தாலும் சரிங்க, இயற்கை பார்த்துக்கிடும்.
சிவபெருமான் பார்த்துக்கிடுவார். ஓ, அந்த இயற்கைக்கு நாம் வைக்கும் பேர் தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெயர். சிவபெருமான், முருகன், பிள்ளையார், என்னென்ன பேரோ நம்ம என்ன வேணாலும் வச்சுக்கலாங்க. சுவாமிக்கு இதுதான் அடையாளம் ஏதாவது இருக்கா? நம்ம வச்சுக்கிட்டது தானே அங்கே அடையாளம். நம்ம முன்னோர்கள் வச்சுட்டு போனாங்க, நம்ம அதை பார்த்து ஓ இப்படிதான் இருப்பார். திடீர்னு சிவபெருமான் சடாமுடியோட கங்கையை வச்சுக்கிட்டு மா பாம்பையும் போட்டுக்கிட்டு நம்ம முன்னாடி வந்து நின்னாருன்னா, சாமி எம்பெருமானே ஐயனே வந்துட்டியான்னு நம்ம கேப்பமா பயந்தடிச்சு ஓடிடுவோங்க. உண்மை அதுதாங்க. கண்ணில் பார்க்காத வரைக்கும் தான் அது சாமி. அது சாமியா இருந்தாலும் பேயா இருந்தாலும் கண்ணார் பார்க்கவே கூடாதுங்க. உணரணும். பார்த்து பழகியெல்லாம் எதுவும் செய்ய முடியாது. உணரணும். உணர்தல் மட்டும்தான். அவர் வந்து அருவம் சொல்றோம் இல்லையா, உணரணும். அந்த அருவத்தை நம் நம் கற்பனைக்கு என்ன இருக்கிறது, நம்மளுடைய தெளிவான கற்பனையில் என்ன இருக்கின்றதோ அதுதாங்க தெய்வம். யாருடைய கற்பனையும் நம்ம போய் பார்க்கிறோம், யாருடைய கற்பனையும் நம்ம ரசிக்கிறோம், யாருடைய கற்பனையும் நம்ம விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கிறோம். யாருடைய கற்பனைக்கு ஏன் நாம் இரையாக வேண்டும் சொல்லுங்க? நம்மளுடைய கற்பனையில் நம் பெருமானை, நம் இறைவனை எப்படியெல்லாம் கற்பனை செய்து வைத்திருக்கின்றோமோ அவன்தான் இறைவன். இப்படித்தான் வருவான்னு உங்க மனசுக்குள்ள ஒரு கட்டடம் கட்டி வச்சிடுங்க, சாமி இப்படிதான் இருப்பாருன்னு. அதே உருவத்துல சாமி வருவாருங்க. இப்படிதான் நிப்பாரு. காத்தாதான் வருவாருன்னா அவர் காத்தா வந்து உங்களுக்கு ஸ்பர்சம் கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. அதுதாங்க இயற்கை, அதுதான் உண்மை. சுவாமி கண்டிப்பா வருவார். அதனால எப்பவும் தன்னுடைய கடமையில் இருந்து வலுவாது எதை பத்தியும் யோசிக்காதீங்க. நமக்கு சுவாமி ஒரு கடன் கடமை கொடுத்துட்டாரு, அவங்க வரல இவங்க வரல இவங்க எவங்களும் வர வேண்டாம், அவன் கூடயே இருப்பான். தைரியமா போய் செய்யுங்க. உங்க மனசு சொல்லும், உங்க மனசு சொல்றதை மட்டும் கேட்டு செய்யுங்க, கரெக்டா இருக்கும், எந்த குறையும் வராது. முன்னேறி செல்லுங்கள். இது அடியாருக்காக மட்டும் இல்லை, குடும்பத்துல இருக்கிறவங்களுக்காக தான். தியானம் சொல்றாங்க, யோகம் சொல்றாங்க, எத்தனை எத்தனையோ சொல்றாங்க. சமைக்கிறோம் சொல்றீங்களே, தியானம்னா போய் உட்கார்ந்து சமணம் போட்டு உட்கார்ந்து கையை மூடி கண்ணை மூடி உட்கார்ந்தாதான் தியானம் கிடையாது. நம்ம சமைக்கிறோம் பாருங்க, அதுவும் தியானம் தான். அதை நம்ம முறையா செய்யறோம். இப்ப கரெக்டான ஒரு ஒரு வழக்கு அரிசிக்கு இவ்வளவு உப்பு போடணும்னா இவ்வளவுதான் உப்பு போடணும், இவ்வளவு மசாலா போடணும்னா இவ்வளவுதான் மசாலா போடணும், இவ்வளவு எண்ணெய் ஊத்தணும்னா இவ்வளவுதான் எண்ணெய் ஊத்தணும். அதை போய் கூட குறையா போட்டுட்டோம்னா வாயில வைக்க முடியுமா சொல்லுங்க? சரியான அளவு சரியான இதை போட்டு அங்க அன்போ அன்பு நிறையுது பாருங்க, அங்க இறைவன் இருப்பான். அதுதான் இறைவன். அதை சரியானபடி போட்டு அதெல்லாம் செய்யறோம் பாருங்க, அதுதான் தியானம். கரெக்டா கரெக்டா அதெல்லாம் போட்டு வச்சு அந்த சமைக்கிறதே தியானம் தாங்க. ஒவ்வொரு தொழிலும் அப்படித்தான். அந்த அந்த தொழிலை சரியானபடி பக்குவமாக எந்த பிசிறடிக்காம கரெக்டா நம்ம செஞ்சு முடிக்கிறோம்னா அதுதான் தியானம். அதாவது இங்க ஒரு வேலை செய்யும் போது இன்னொரு வேலையை பத்தி யோசனை பண்ணோம்னா இங்க வேலை என்ன செய்ய போறோம், கெட்டு போயிடும். அதுதான் தியானம் என்றால் சம்மணம் போட்டு உட்கார்ந்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே உட்காரணும் அப்படிங்கிறதெல்லாம் தியானம் கிடையாது. இதுவும் தியானம்தான், அதுவும் தியானம்தான். நமக்கு எப்படி சுவாமி வாய்ப்பை கொடுத்திருக்கிறானோ அதுபடி நம்ம செய்து கொள்ளலாம். சரிங்களா? எப்பவுமே அடுத்தவங்கக்கிட்ட நம்ம வந்து அவங்க அது குறை இது குறை அவங்கக்கிட்ட நம்ம கேட்கவே கூடாதுங்க. குறைகளை இப்பெல்லாம் அதை ஒரு காலத்தில் சொன்னாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. அதாவது மற்றவர்களுடைய குறைகளை பார்த்தா கூட இப்போ அந்த குறைகளை குறை என்று சொல்லவே கூடாது. பார்த்துட்டு சிவசிவா எம்பெருமானின் போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுதான் இப் இப்போ உள்ள உலகத்திற்கு நிதர்சனமாக இருக்கு. ஏன்னா அதை சொல்லும் போது, ஏன்னா அவங்களுடைய ஆன்மா அவர்களுக்கு சொல்லியிருக்கும் இல்லையா, இது தவறு, இதை செய்யாதே, இதை பார்க்காதே, இதை போகாதே, இதை சொல்லாதே என்று சொல்லியிருக்கும். அதையும் மீறி தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம போய் நம்ம ஆன்மா சொல்றதை கேட்டு அங்க போய் சொன்னா அவங்க கேட்பாங்களா சொல்லுங்க? சில விஷயங்கள் பட்டு தெளிந்தால்தான் தெளிவு கிடைக்கும். அதனாலதான் சுவாமியே பார்ப்பாரு, எல்லாம் பட்டு தெளிஞ்சு நிதானமா வந்து சேருந்தானே நம்மளை இங்க அனுப்பி வச்சிருக்காரு. ஆஹ் அதனால எல்லாத்தையுமே அதாவது பழகிதான் கத்துக்கணுங்க, பழகாம கத்துக்கவே முடியாது. அதனால இயற்கையை நாம் மதிப்போம், இயற்கையோடு இணைந்து இருப்போம். நம் ஆன்மா, அதாவது நம் மனம் சொல்வதை கண்டிப்பாக கேட்டு திருவருள் செய்வோம். நம் மனம் சொல்வதுபடி நடந்தால் வாழ்க்கையில் எல்லா நலன்களையும் பெற முடியும் என்று கூறி என் பெருமானின் திருவடியை வணங்கி எல்லா உலகில் உள்ள எல்லா மக்களுக்கும் என் பெருமான் எல்லா வல்ல வளங்களையும் நலங்களையும் அள்ளித்தர வேண்டும் என்று அவன் திருவடியை பணிந்து வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.